வணக்கம். இன்றைய செய்திகள். பாமக தலைமை அலுவலகம் எது என்பது தொடர்பாக அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்கள் இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. பாமகவில் அப்பா மகன் மோதல் நீடித்து வருகிறது. கட்சி நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் இருந்தும் அன்புமணி சென்னை பனையூரில் இருந்தும் செயல்பட்டு வருகின்றனர். பாமகவுக்கு ஒரே தலைமை அலுவலகம், அது தைலாபுரத்தில் உள்ளது என சில நாட்களுக்கு முன்பு ராமதாஸ் கூறியிருந்தார். ஆனால் தற்போது தேர்தல் கமிஷன் வெளியிட்டுள்ள அரசியல் கட்சிகள் பட்டியலில் பாமகவின் தலைமை அலுவலகம் நம்பர் 10 திலக் தெரு, டி நகர், சென்னை முகவரியில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள மருத்துவர் ராமதாஸ் ஆதரவாளர்கள் அன்புமணி தரப்பினர் தேர்தல் கமிஷனுக்கு தவறான தகவல்களை தந்துள்ளதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னையில் முதலமைச்சர் stalin ஐ சந்தித்து உடல் நலம் விசாரித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சட்டசபை தேர்தலில் முதலமைச்சர் stalin தலைமையில் திமுக மீண்டும் பெரும்பான்மையுடன் வென்று ஆட்சி அமைக்கும். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை. திமுக தலைமையில் தனி அரசுதான் அமையும். தமிழகத்தில் பாஜக நுழைய முயற்சிக்கிறது. அதை தடுப்பது திராவிட இயக்கத்தில் இருக்கும் ஒவ்வொருவரின் கடமை. அந்த அடிப்படையில் தான் திமுகவுடன் மதிமுக உடன்பாடு வைத்தது. அதே நிலைப்பாடு இன்றும் தொடர்கிறது, நாளையும் தொடரும். stalin ஐ தேமுதிகவினர் சந்தித்ததும் திமுக கூட்டணியில் இருந்து மதிமுக வெளியேறும், பாஜக அதிமுகவுடன் கூட்டணி பேச்சை மதிமுக துவங்கிவிட்டது என்று செய்திகளை பரப்புகின்றனர். நான் எல்லா கூட்டங்களிலும் பாஜகவை எதிர்க்கிறேன். ஹிந்துத்துவா சக்தியை வேறு எவரும் விமர்சிக்காத அளவுக்கு கடுமையாக பேசி வருகிறேன். அந்த நிலைப்பாட்டில் என்றைக்கும் மாறுதல் வராது. எந்த சூழ்நிலையிலும் இம்மி அளவு கூட பாஜகவுடன் உறவு இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறேன் என்றும் வைகோ பேசியுள்ளார். ஆதி திராவிடர் நல பள்ளி ஆசிரியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பேட்ஜ் அணிந்து பணிக்கு செல்லும் போராட்டத்தை துவக்கியுள்ளனர். இதுகுறித்து தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகி சபாபதி கூறும்போது, ஆதி திராவிடர் நல பள்ளிகள் மற்றும் விடுதிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களின் நலன் சார்ந்து கடந்த 3 ஆண்டுகளாக வழங்கிய கோரிக்கை மனு மீது இதுவரை துறை சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. சில கோரிக்கைகளுக்கு அமைச்சர் உத்தரவு அளித்தும் துறை அதிகாரிகள் செயல்படுத்த முன்வரவில்லை. இவர்களின் அலட்சிய போக்கால் ஆதி திராவிடர் நல பள்ளிகள் 2000 ஆசிரியர், 1000 சமையலர் மற்றும் 500 விடுதி காப்பாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதனால் பலரும் தங்கள் குழந்தைகளை இப்பள்ளியில் சேர்க்க முன்வருவது இல்லை. தலைமை ஆசிரியர் முதல் விடுதி காப்பாளர் வரை காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதால் 4 ஆண்டில் மட்டும் மாணவர் எண்ணிக்கை 20% குறைந்துள்ளது. இதற்கு துறை அதிகாரிகளே காரணம். எனவே அவர்களின் அலட்சிய போக்கை கண்டித்து பள்ளி வேலை நாட்களில் கருப்பு நிற பேட்ச் மற்றும் ஆடை அணிந்து பள்ளிக்கு செல்ல முடிவு செய்துள்ளதாக சபாபதி கூறியுள்ளார்.
இந்தியாவில் 58% பெண்கள் குழந்தைகளுக்கு முறையாக தாய்ப்பால் புகட்டுவது இல்லை என்று தேசிய சுகாதார இயக்கத்தின் ஆலோசகர் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருட்டில் ஈடுபட்டதாக மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த 4 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை சைதாப்பேட்டை அப்பாவு நகர் பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் டி நகரில் சாலையில் நடந்து சென்ற போது கூட்ட நெரிசலை பயன்படுத்தி 4 பெண்கள் சரவணனின் கவனத்தை திசை திருப்பி அவரது பாக்கெட்டில் இருந்த பணப்பையை திருட முயன்றனர். சுதாரித்துக் கொண்ட சரவணன் சப்தமிட்டதால் பொதுமக்கள் 4 பெண்களையும் பிடித்து மாம்பலம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். விசாரணையில் பிடிபட்டவர்கள் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சோனம், நேகா, சாவித்ரிபாய், மோகினிபாய் என்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து போலீசார் 4 பேரையும் கைது செய்துள்ளனர். விசாரணையில் அவர்கள் ரயில் மூலம் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருடுவது தெரியவந்துள்ளது. இவர்களில் சோனம் மீது 8 திருட்டு வழக்குகள் இருப்பதும் தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் வெப்பம் படிப்படியாக குறையும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு ரயில்வே பாதுகாப்பு படையின் புதிய ஐஜியாக கே அருள்ஜோதி பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். தெற்கு ரயில்வே பாதுகாப்பு படையின் ஐஜியாக பணியாற்றி வந்த ஈஸ்வரராவ் ஜூலை 31ஆம் தேதியுடன் ஓய்வு பெற்றார். இதையடுத்து புதிய ஐஜி மற்றும் முதன்மை தலைமை பாதுகாப்பு ஆணையராக அருள்ஜோதி பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் பைக் டாக்ஸியில் சென்ற இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அந்த டாக்ஸியை ஓட்டிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசு நலத்திட்ட விளம்பரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர்கள் பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் அது குறித்து விளக்கம் கோரி தமிழக அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் நலம் காக்கும் stalin திட்டத்தை அந்த பெயரிலேயே தொடர்ந்து நடத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் admk MP CV Shanmugam தாக்கல் செய்த மனுவில் தமிழக அரசு சார்பில் தொடங்கப்பட்டுள்ள உங்களுடன் stalin என்ற திட்டத்தில் முதல்வர் stalin, மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆகியோரது படங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானது என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.